Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்ம ஜன்னலோர பகுதிகளெல்லாம் வந்து மழைக்காலங்களில் அதிகமான கொசுக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். சில டைம் வந்து பார்த்தோம்னா பூச்சிகளும் நிறைய வர ஆரம்பிக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழியை தான் நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல் பகுதிகளை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அலங்காரம் பண்ணும் பொழுது ஒரு குட் வைப்ரேஷனை தான் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஒரு ஹாலாக இருந்தாலும் சரி, ஒரு ரூமாக இருந்தாலும் சரி, அதை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கொசு வலை வந்து கடைகளெல்லாம் கிடைக்கும். ஜன்னலுக்கு மாற்ற கொசு வலைன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. பெரிய பெரிய கடைகளெல்லாம் இது வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் கணக்கில் தான் இருக்கும். நம்ம வீட்டு ஜன்னல் பகுதியை வந்து கரெக்டான அளவை வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அந்த கொசு வலையை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி கட் பண்ணி தந்துடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த க்ரீன் மேட்டும் கொஞ்சம் இருந்தது, அதையும் அந்த ஜன்னல் ஓர பகுதிக்கெலாம் நம்ம வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த மேட்டு போடும்போது அடிக்கடி சுத்தம் பண்ணுற மாதிரி தேவையே இருக்காது. நம்ம ஒரு த்ரீ மந்த் ஒன் டைம் கூட நம்ம வந்து சன் ஜன்னலை சுத்தம் பண்ணலாம். அதிகமாக வந்து குப்பையெல்லாம் சேராது. இந்த கொசு வலை பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஜிப்சாக்கு பர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து ஜிப்லாக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாடலில் தான் இருக்கும். நம்ம முதல்ல வந்து ஜன்னலில் வந்து கார்னரெல்லாம் அது வந்து ஒட்டிக்கணும். ஒரு ஸ்க்ரூ ஏதாவது வச்சு அடித்து நம்ம வந்து ஜன்னலுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அந்த வலையை வந்து நம்ம வந்து ஒட்டி விட்டுடலாம். ஒட்டி விட்டோம்னா நல்லா கச்சிதமாக கரெக்டாக வந்து அது செட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சியானது வந்து கொசுக்கள் எது இருந்தாலுமே வந்து உள்ளே வராது. அப்படி வந்தாலும் அது வந்து வெளியிலேயே அந்த கொசு வலையிலேயே வந்து தங்கிக்கிறோம், எந்த ஒரு பூச்சிகளுமே வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். க கடைகளெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கி போடும் பொழுது அதிகமாக அந்த கொசுக்கள் பூச்சிகள் இந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் நான் வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த பொம்மைகள் பார்த்து டால் பார்த்திங்கன்னா நாலு பொம்மைகள் இருந்துச்சு. இதில் வந்து ரெண்டை மட்டும் இங்கே ஃபிட் பண்ணிட்டேன். மீதி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் மணி பிளான்ட் செடி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதில் வந்து இருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்கள்லாம் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வைக்கும் பொழுது அந்த இதை பார்க்கும்போது நம்ம எவ்வளோ ஒரு டிப்ரெஷனில் இருந்தாலும் மனதானது வந்து ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டுட்டு போகும்னே சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வந்து செட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. நாம் அனைவரும் நல்லதே நினைப்போம், நல்லதே பெறுவோம்.